நீங்க எடுத்த காரியத்தை ஜெயிப்பீங்க என்று என் மனைவி சொன்னார். நீங்க நிச்சயமா 2026 முதலமைச்சர் தான் என் மனைவி சொல்கிறார்கள்.
இந்த மாதிரி பேச்சையெல்லாம் கேட்கும்போது வடிவேலுக்கும் மாதவனுக்கும் நடக்கிற comedy ஒன்று இருக்குது, அதுதான் ஞாபகத்துக்கு வருது. வடிவேலு ஏதோ ஒன்றை சொல்லிட்டு இது என் மாமியா நாகம்மா மேலே சத்தியம் பாரு. அதுக்கு மாதவன் போயாயோ உனக்கு சத்தியமே ஒழுங்கா பண்ண தெரியல, அம்மா மேலதாயா சத்தியம் பண்ணுவாங்க, நீ மாமியா மேலே சத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்கிற, நீ எங்கேயா கரையேற போற அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிலை சொல்லுவார். அதைத்தான் அண்ணன் சரத்குமாருக்கு நான் இங்கே சொல்கிறேன். சார் சரத்குமார் சார், உங்கள் மனைவி மாமியார் மருமகன் மாமனார்லாம் சொன்னால் நீங்கள் முதலமைச்சர் ஆக முடியாது. நீங்கள் முதலமைச்சர் ஆகணும்னா அதை மக்கள் சொல்லணும். நீங்கள் மக்கள்கிட்ட போய் என்னையும் என் கட்சியையும் ஓட்டு போட்டு ஜெயிக்க வைங்க, நான் உங்களுக்கெல்லாம் நல்லது பண்ணுறேன்னு மக்களோட மண்டையை கழுவி ஓட்டு வாங்கி ஜெயிச்சா தான் நீங்கள் முதலமைச்சர் ஆக முடியும். அதுவே உங்களுக்கு தெரியல. இதில் நீங்கள் கட்சி வேற வச்சிருக்கிறீங்க, இதுக்கு 10 கிறுக்கனுங்க கை வேற தட்டுறானுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு பொதுவாக ஒன்று சொல்லுவாங்கல்ல, ஒரு மனுஷனோட வெளி தோற்றத்தை வச்சு அவனை எடை போடக்கூடாது, அவன் எப்படி சட்டை போட்டிருக்கிறான், என்ன கலரில் ஜட்டி போட்டிருக்கிறாங்கிறத வச்செல்லாம் அவனோட கேரக்டரை கணிக்கக்கூடாது, அது சரியான கணிப்பு கிடையாது, உள்ளே இறங்கி பார்க்கணும், அப்போதான் அவனோட உண்மையான முகம் தெரியும்னு. அதெல்லாம் எப்பேற்பட்ட உண்மை, எவ்வளவு சத்தியமான வார்த்தைங்கிறதெல்லாம் இந்த மாதிரி பேச்சை கேட்கும் போது தான் எனக்கு புரியுது. நம்மளை மாதிரி சாதாரண ஆட்கள்லாம் சரத்குமாரை பற்றி என்ன நினைக்கிறோம்? சரத்குமார் படித்தவர், பண்பானவர், பணக்காரர், ஜிம்பாடியெல்லாம் வச்சிருக்கிறாரு, கட்சியெல்லாம் வச்சிருக்கிறாரு, 4 இடத்துக்கு போறாரு வர்றாரு, விவரம் தெரியும், நல்ல விவரமான ஆளு அப்படின்னு நினைக்கிறான். ஆனால் அவர் எப்படி பேசுறாரு? சீமானுக்கு கொஞ்சமும் குறைவில்லாமல் தற்குறித்தனமாக பேசுறாரு. இதுக்கு பல கிறுக்கனுங்க கை வேற தட்டுறானுங்க. இதுதான் எனக்கு புரியல. இப்படி தற்குறித்தனமாக பேசுறது தான் இன்னைக்கு ட்ரெண்டா? நமக்கு தான் அது புரியலையா? நாம தான் ரொம்ப அவுடேட்டடா இருக்கிறோமா, அப்டேட்டடா இல்லையா? எனக்கு ஒன்றும் புரியல. அந்த பக்கம் அண்ணன் சீமானோட தற்குறித்தனமான பேச்சுக்கு ஆயிரக்கணக்கில் தம்பிகள் கை தட்டுறானுங்க. இந்த பக்கம் சரத்குமாருக்கும் ஒரு 10-20 கிறுக்கனுங்க கை தட்டிக்கிட்டு தான் இருக்கிறானுங்க. இது என்ன லாஜிக்னு தான் எனக்கு புரியல. மற்றபடி சரத்குமார் முதலமைச்சர் ஆகிறதுக்கு ரெண்டே ரெண்டு வழிதான் இருக்குது. ஒன்று, அண்ணன் சீமான் ஆல்ரெடி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி அவர் பிரதமர் ஆகணும். இவங்கெல்லாம் சேர்ந்து அண்ணன் சீமான தமிழ்நாட்டுக்கு பிரதமர் ஆக்கிட்டா சரத்குமார் தூத்துக்குடிக்கு முதலமைச்சர் ஆயிடலாம். இன்னொரு வாய்ப்பு என்னன்னா, இந்த முதலமைச்சர் ஆகிறதுக்கு மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கி தான் ஜெயிக்கணும்னு இருக்கிற தகுதியெல்லாம் தூக்கி குப்பையில எறிஞ்சிட்டு இந்த ஜிம்மில் வெயிட் லிஃப்ட் போட்டு அடிப்பாங்கல்ல, அது அதிகமாக யார் போட்டு அடிக்கிறாங்களோ அவங்க தான் முதலமைச்சர்னு குவாலிஃபிகேஷனை மாற்றிட்டா சரத்குமார் ஈஸியாக ஜெயிச்சிடலாம். ஏன்னா இன்னைக்கு தேதிக்கு சரத்குமாரை இந்த வெயிட் போட்டு அடிக்கிறதுல மிஞ்சறதுக்கு ஆள் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். அதுவும் அரசியல்வாதிகளில் யாராலையும் சரத்குமாரை வெயிட் லிஃப்டிங்கில் ஜெயிக்கவே முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். ஸோ இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்று நடந்தாதான் சரத்குமார் முதலமைச்சராக முடியும். இந்த கன்றாவியெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் சரத்குமார் ஒரு விஷயத்துக்காக நாம பாராட்டியே ஆகணும். அது என்னன்னா, நான் சங்கீதான்னு சரத்குமார் ஓப்பனாக டிக்ளேர் பண்ணிட்டாப்ல. இந்த மேடையிலேயே நான் சங்கீதான், அதில் உங்களுக்கு யாருக்குமே எந்த சந்தேகமும் வேணாம் அப்படின்னு அஃபீஷியலாகவே டிக்ளேர் பண்ணிட்டாப்ல. அதுக்காக நாம சரத்குமாரை கண்டிப்பாக பாராட்டி தான் ஆகணும். ஏன்னா அண்ணன் சீமா மாதிரி அந்த பக்கம் நாக்பூரை நக்கிட்டு இந்த பக்கம் வந்து பாரதிய ஜனதா ஒரு மனித குல விரோத கட்சி, அதை எப்படியாவது ஒழிச்சே ஆகணும்னு பம்மாத்தெல்லாம் பண்ணலை, பித்தலாட்டமெல்லாம் பேசலை. சரத்குமார் ஓப்பனாகவே சொல்லிட்டாப்ல. சங்கிகள் எப்பயுமே பாடுவாங்கல்ல ஒரு பாட்டு, மோடி இல்லைன்னா இந்த உலகத்தை காப்பாற்றுறதுக்கு ஆளே இல்லை, மோடி இல்லாமல் போயிட்டாருன்னா இந்த உலகமே அழிஞ்சிரும் அப்படிங்கிற அந்த பாட்டை சரத்குமாரும் நல்ல ராகமாக நீளமாக பாடியே காட்டிட்டாப்ல. அதனால அந்த நேர்மைக்காகவாவது நாம சரத்குமாரை பாராட்டி தான் ஆகணும். ஏன்னா நேரடியான சங்கிகளை எதிர்கொள்றது ரொம்ப ஈஸி, சீமான் மாதிரியான மறைமுகமான சங்கிகளை எதிர்கொள்றது தான் கொஞ்சம் கஷ்டம். நடுநிலை நக்கிகள், முன்னாள் பத்திரிகையாளர்கள், புலனாய்வு புலிகள், ஊழல் எதிர்ப்பு போராளிகள், அநியாயத்தை கண்டு பொங்குறவங்க, இப்படி இன்னும் பல பேர்களில் சுத்திக்கிட்டு இருக்கிறாங்கல்ல மறைமுகமான சங்கிகள், அவங்களையெல்லாம் எதிர்கொள்றது தான் கொஞ்சம் கஷ்டம். அந்த மாதிரியான ஒரு கஷ்டத்தை நமக்கு தராம நான் சங்கிதான்னு நேரடியாகவே ஒத்துக்கிட்டேன் அண்ணன் சரத்குமாரை பாராட்டுறதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.